ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஒவ்வொரு கிரகங்களுடைய மாற்றங்களும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது. ஸோ ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை தினமானது வந்திருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை திதியானது வருங்க. அப்படியே அமாவாசை வரும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடியது தான். இப்படி முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் செய்கிறோம், புண்ணிய நதிகளெல்லாம் போய் நீராடி ஆலயங்களில் போயிட்டு வழிபாடுகள் செய்கிறோம், நம்மளால முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சகல விதமான பாவங்களும் வந்து அழிக்கணும், போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்படி செய்யறதுனால இது போல் எல்லா விஷயங்களும் வந்து சரியாக போகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அமாவாசை நாளில் மட்டும்தான் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பித்ருலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வருவாங்க. ஸோ இவங்க பூலோகத்துக்கு வரதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சந்ததியினரை பார்த்து வாழ்த்தி அவங்களுக்கு வந்து திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்திப்பாங்க. இதுதான் வந்து ஐதீகம். அதனால தான் நம்ம அமாவாசை நாளை வந்து தவற விடக்கூடாது, கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக தர்ப்பணம், பிண்டம் மற்றும் சிராத்தம் போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கிறோம். இப்படி செய்யறதுனால அவங்களுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியானது கிடைக்கும். அவங்களுடைய மகிழ்ச்சியான திருப்தி அடைந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாக போகும். இப்படி தான் ஆனி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கு. ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க. இந்த அமாவாசை திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மறுநாள் ஜூலை மாதம் ஆறாம் தேதி காலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு முடிவடையுது. ஸோ இந்த முறை ஆனி மாத அமாவாசை கரெக்டாக வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறதுனால நம்ம வந்து அமாவாசைக்கு அன்னைக்கு தர்ப்பணம் செய்கிற வரைக்கும் வீட்டில் வந்து விளக்கேற்றலாமா, கோலம் போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் செய்யக்கூடாது. முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடியவங்களாம் செய்யலாம். இல்லைனா படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கவங்க செய்யுங்க. ஸோ யார் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். அவங்கவுங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்ப செய்துக்கோங்க. இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலுமே கூட இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் ஒவ்வொரு தான தர்மமும் உங்களை பல மடங்கு நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
இப்படி ஆனி மாத அமாவாசை என்றது நிகழக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கிரக மாற்றங்கள் ஏற்படுதா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. அப்படி என்னென்ன கிரகங்கள் மாற்றம் அடைகிறாங்க, அதன் மூலமாக விருச்சிகராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் சுக்கிர கிரகனுடைய பெயர்ச்சியானது இருக்குது. அதை தொடர்ந்து பன்னிரெண்டாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும், பதினாறாம் தேதி அன்று மிதுனத்திலிருந்து சூரிய பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே போல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சியும், ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சியாகிறாங்க. இதுதான் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்களானது காணப்படும். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு நிறைந்திருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய பல பிரச்சனைகளை உங்களால் வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சுக்கிரன் கிரகத்தோடு சேர்ந்து எட்டாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. சொல்லப்போனால் யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்யறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இப்படி உங்களையே தெரியாமல் உங்களுக்கு சதி செய்யறதுனால நீங்கள் உங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆனது ஏற்பட போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதாவது ஒவ்வொரு அடியுமே நீங்கள் வந்து ரொம்பவே முன்னோக்கி நகர்த்தும் பொழுது கவனமாக வந்து செய்யணும். மேலும் நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்திருக்கீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் இப்போ ஒரு சிக்கல்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் இருக்க போகிறாரு. இந்த ஒரு நிலை பார்த்தீங்கன்னா வேலையில் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த டைமில் கல்வியில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு சில விஷயங்களை கூட நீங்கள் மிக எளிதாக வந்து புரிஞ்சுப்பீங்க. இதனால் உங்களுடைய படிப்பில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். ஆனால் ராகுவால் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கவன சிதறல் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் இந்த ஒரு நேரத்தில் கவனமானது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போகுங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மேலும் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்க போகிறாங்க. அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாற்றம் நிகழப்போகுது. ஸோ இவர் வந்து இந்த ஏழாவது வீட்டிலேயே தங்கி உங்களுக்கு பதினொன்றாவது மற்றும் முதல் மற்றும் மூன்றாவது வீட்டில் வந்து அமர போகிறாங்க.
ஸோ இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா அதனாலையும் உங்களுக்கு வந்து ஒரு சில பாதிப்புகளானது ஏற்பட போகுதுங்க. முடிந்த அளவுக்கு யாருக்குமே நீங்கள் வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காதீங்க. உங்களுடைய உறவுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் சேவை செய்யறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. அதே போல் செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய சுபாவத்தில் சில கசப்புகளும் உஷ்ணங்களும் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது நிறைய பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே வந்து ஏற்படலாம். ஸோ நீங்கள் வந்து கவனமாக வந்து இருந்துக்கோங்க. நம்மளுடைய தந்தையே சரி அப்படின்னு நம்ம கருதுவோம். ஆனால் உங்கள் இருவருக்குமே கூட இப்போது ஈகோ மோதல்களானது ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு பிரச்சனைகளை வந்து பெரிதாக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுதும் அதை வந்து பெரிசாக்காமல் எப்படி தடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் பலன்களும் வந்து இருக்கும். முடிந்த வரைக்கும் இதை வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கண்டிப்பாக அனுமதிக்காதீங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி வந்து பார்க்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடுவாங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் குரு கிரகத்தினுடைய அம்சம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வருமானம் பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாம். மேலும் நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா வியாபாரத்தின் மூலமாக கூட நல்ல ஒரு வெற்றிகள் வந்து பார்க்க முடியுங்க. இந்த ஒரு தருணம் விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாறுதல்களுக்குரிய தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழில், வேலை இப்படின்னு எதுவாக இருந்தாலுமே கூட எல்லா துறைகளிலுமே இருந்து உங்களுக்கு நிதி ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ வியாபாரம் இந்த போன்ற விஷயங்கள் செய்யக்கூடியவங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குரு கிரகத்தினுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இதனால் எல்லா விஷயமும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் பணிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் ரொம்பவே வந்து டல்லாக இருக்குது, மந்த நிலையில் இருக்குது வியாபாரம் அப்படின்னா கூட இனி வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ராசி அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது வீட்டில் வந்து அமர போகிறாங்க. ஸோ இதனால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் அவற்றில் இருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நல்லபடியாக வந்து கிடைக்கும். அந்த வகையில் வந்து குரு பகவான் உங்களுக்கு உதவியாகவும் இருப்பார். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல் இந்த நேரத்தில் வீண் வாக்குவாதங்கள் மட்டும் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு வாகனம் ஓட்டக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ட்ராவலில் வந்து கவனத்தை செலுத்தணும். வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கூட விருச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கவனத்தை வந்து செலுத்தணும். மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்க்கையில் ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
உங்களால் எப்போல்லாம் போக முடியுமோ, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சிவன் ஆலயத்துக்கு போங்க. அதிலும் குறிப்பாக பிரதோஷத்துக்கு வந்து நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.